அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். திமுகவின் ஏவல் காரணமாக மீண்டும் கைதாக போகும் சவுக்கு சங்கர், சீமானின் ஆதரவு நிச்சயம் வேண்டும். சவுக்கு சங்கர் வெளியிட்ட வீடியோ. இந்த தகவல் குறித்த அந்த வீடியோல முழுமையாக பார்க்க போறோம், வாங்க பார்க்கலாம். கடந்த காலங்களில் சீமானோட ஒரு நெருங்கிய நண்பராக இருந்து அதற்கு பிறகு பல இடங்களில் சீமானுக்கு எதிராக பணத்தை வாங்கிட்டு விமர்சனம் பண்ண காரணத்தினாலேயே சீமானுக்கும் நாம் தமிழர் கட்சியில் உள்ள நிர்வாகிகளுக்கும் பார்த்தீங்கன்னா சவுக்கு சங்கர் மேல ஒரு பெரிய அதிருப்தி வந்து இதற்கு பிறகு இவனுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா நிச்சயமாக நம்ம உதவவே கூடாது அப்படின்னு அண்ணன் சீமான் அவர்கள் கூட பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியுடைய நிர்வாகிகள் அறிவுரையாக கொடுத்திருந்தாங்க. எது எப்படியாக இருந்தாலும் சீமான் சவுக்கு சங்கருக்கு ஆதரவு கொடுக்கறதுக்கு முதல் முக்கிய காரணம் என்ன அப்படின்னா, ஒரு ஜனநாயகம் அப்படின்றது அவங்கவுங்க பண்ணக்கூடிய விஷயங்களை உரிமையாக பண்ணுவது தான் அப்படின்னும், ஒரு பத்திரிகை சுதந்திரம் அப்படின்றது அவர் என்ன நினைக்கிறாரோ அந்த கருத்தை முன் வச்சு பேசுறதுக்கு அவருக்கு எல்லா உரிமையும் இருக்கு. நமக்கு அந்த அளவுக்கு பொறுமை இருந்தால் அந்த விமர்சனத்தை கேட்டு பதிலளிக்கலாம். அப்படி பொறுமை இல்லை அப்படின்னா கடந்து தான் போகணுமே தவிர விமர்சனம் பண்ணக்கூடியவனுடைய குரலை நெரிக்கணும் அப்படின்னு ஒருபோதும் நினைக்கக்கூடாது அப்படின்றதான் சீமானவர்கள் வலியுறுத்தக்கூடிய விஷயமாக இருக்கு. ஏன்னா சவுக்கு சங்கர் நண்பராகிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு சீமானை கடுமையாக விமர்சிச்சும் கூட அவன் ஒரு பத்திரிகையாளன், அவனுடைய வேலையை அவன் செய்யறான், என்னுடைய வேலையை அதற்கு பதில் சொல்வது அதில் கடந்து செல்வது தானே தவிர அவன் மேல வெறுப்பை கக்கிறதுக்கு எனக்கு எந்த இடத்துலையுமே அனுமதி கிடையாது. அந்த விஷயத்தை நான் பண்ணவும் கூடாது அப்படின்னு உண்மையிலேயே ஒரு ஜனநாயகவாதியாக சீமான் அவர்கள் இந்த விஷயத்தை கையாண்டிருந்தாரு. சீமானை வெறுத்த பல பேர் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்தினாலேயே சீமான் மேல ஒரு மிகப்பெரிய மரியாதையை வந்திருக்கு அப்படின்னு கூட பல இடங்களை பதிவு பண்ணியிருக்காங்க. ஆனால் அதற்கு பிறகு சவுக்கு சங்கர் பண்ணிய எல்லா விஷயங்களுமே ஒரு நம்பிக்கை துரோகமாக மாறிய காரணத்தினால தான் சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா இனிமே உன்னுடைய சகவாசமே வச்சுக்க கூடாது அப்படின்னு சவுக்கு சங்கரிடமிருந்து முழுமையாக விலகி இருந்தார். கடந்த முறை சவுக்கு சங்கர் சிறைக்கு சென்று வந்தபோது காவலர்கள் சவுக்கு சங்கருடைய கையெல்லாம் பார்த்தீங்கன்னா உடைச்சிருந்தாங்க. அதற்கு அடுத்தபடியாக சவுக்கு சங்கருக்கு பல்வேறு கொடுமையை கொடுத்திருந்தாங்க அப்படின்றத சொல்லியிருந்தார். இது குறித்து சாட்டை துரைமுருகன் கூட வீடியோல எனக்கு கையை மட்டும் தான் உடைக்கலே தவிர என்னையும் அவ்வளவு கொடுமைப்படுத்தியிருந்தாங்க, திமுகவை எதிர்த்து விமர்சனமே பண்ணக்கூடாதா அப்படின்னு ஒரு யூடியூபர்ஸாக இருவருமே பார்த்தீங்கன்னா அவங்கவுங்களுடைய மனக்குமுறலை பரிமாறிட்டு இருந்தாங்க. இருந்தாலும் திமுக விமர்சிக்கிறத ஒருபோதும் நிறுத்த மாட்டேன் அப்படின்னு சவுக்கு சங்கர் பார்த்தீங்கன்னா பல விஷயங்களை திமுக குறித்து பேசிட்டு தான் வந்துட்டு இருக்காரு. இந்த வகையில தான் 2 நாட்களுக்கு முன்பாக சென்னை கமிஷனரான அருண் தன்னுடைய பினாமியின் சார்பாக ஏகப்பட்ட பணத்தை பரிமாறிட்டு வந்துட்டு இருக்காரு, நிறைய நிலங்களையும் வாங்கி போட்டுட்டு இருக்காரு அப்படின்ற ஒரு விஷயத்தை வெளியிட்டிருந்தாரு. இதன் காரணமாக தற்போது சவுக்கு சங்கர் பார்த்தீங்கன்னா கைது பண்ணுவதற்காக இன்று காவலர்கள் அவங்களுடைய அலுவலகத்திற்கே வந்துட்டாங்க அப்படின்னும், சவுக்கு சங்கர் உள்ளிட்ட அவங்களுடைய டீமையும் அரெஸ்ட் பண்ண போறாங்க அப்படின்னும் சவுக்கு சங்கர் பார்த்தீங்கன்னா தன்னுடைய வீடியோல பேசியிருந்தாரு. இது மட்டும் இல்லாம எனக்கு ஆதரவு கொடுத்துட்டு இருந்த நிறைய அரசியல்வாதிகள் தற்போது கையை விரிச்சிட்டாங்க அப்படின்னும், நான் இறுதியாக நம்புவது என்னுடைய அண்ணனை தான் அப்படின்னும், நிச்சயமாக இந்த வகையில எனக்கு ஆதரவு கொடுத்து அவர் பேசுவார் அப்படின்னு எதிர்பார்க்கிறேன் அப்படின்னு வீடியோன்னு மட்டும் இல்லாம சில நாம் தமிழர் கட்சியுடைய நிர்வாகிகளிடம் அழைப்பு கொண்டு பேசியிருக்காரு சவுக்கு சங்கர். மேலும் இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு, தன்னை விமர்சிச்சாலே கைது தான் அப்படின்னு திமுக பண்ணக்கூடிய செயலை குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத உங்க கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.